மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி.
ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, நமக்கு விரோதமாக பிரச்சனை கொண்டு வருகிற, யுத்தத்தை கொண்டு வருகிற சத்துருக்களை மேற்கொண்டு ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். யுத்தம் என்னது, நீ சும்மா இரு என்று நமக்கு விரோதமாக பிரச்சனையை கொண்டு வருகிற பிரச்சனைகளை குறித்து, சூழலை குறித்து நாம் ஒருபோதும் பயப்படக்கூடாது. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, எந்நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆஸ்வதிப்பீராக. இரட்சகரையுமே வேத்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.